நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு மீட்டிங்ல பேசுவார். பழைய வீடியோ தான், ஆனா நல்லா பேசியிருந்தாரு. அதாவது அரசியல், அதாவது ஒரு சினிமா நடிகர் அரசியல் வந்தானா எப்படி இருக்குங்கிறத பத்தி தான் ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தாரு. அதாவது எதை வச்சு நீங்க அரசியலுக்கு வர்றீங்க? சினிமா நடிகர், ரசிகர் இருக்காங்க, இந்த ஒரே ஒரு இமேஜ் தான் இருக்கு. இதை தாண்டி என்ன இருக்கு? நம்ம முன்னாடி எல்லாம் பெரிய பெரிய ஜாம்பவான் எல்லாம் இருக்காங்க. அவங்க பத்து வருஷமா கட்டமைப்பு, அவங்களோட உள்கட்டமைப்பு, அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்காக பட்ட கஷ்டங்கள், அவங்க ஒரு கோட்டையை உருவாக்கி வச்சிருப்பாங்க. அந்த கோட்டையெல்லாம் உடைச்சி ஈஸியா வந்துட முடியாது. ஆனா டைம் எடுக்கும், வரலாம். ஆனா எடுத்த உடனே ரசிகர் அதாவது இருக்காங்க, நான் ஒரு ஹீரோ அப்படின்னு வச்சு இந்த ஏதோ ஒரு அரசியலுக்கு வந்துட முடியாதுங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் கொடுத்திருந்தாரு. ஆனா இன்னைக்கு அதே மாதிரி நம்ம சில விஷயங்கள் பார்க்கலாம். இன்னைக்கு வந்து அண்ணாமலை வந்து நடைப்பயணம் போனாரு. ஆனா ஆரம்பத்துல அவர் யாரு என்னன்னு எதுவுமே தெரியாது இந்த இடத்துல. ஆனா அதெல்லாம் அவர் உணர்ந்துதான் வந்திருக்கிறாரோ அப்படின்ற மாதிரி தான் நம்ம இன்னைக்கு பேசப்படணும். ஏன்னா இன்னைக்கு என் என் மண் என் மக்கள் யாத்திரையில எல்லாம் வரும்போது கூட மக்களோட மக்களா நின்று மக்கள் அந்த இடத்துல வந்து வேர்வை சிந்தினா இவரும் கூட நின்று வேர்வை சிந்தி தான் அவங்களோட நடைப்பயணம் போனாரு. எல்லாம் நம்ம தெரிஞ்சதுதான். ஆனா ஈஸியா வரலன்னு பார்க்கணும். ஆனா இன்னைக்கு இந்த அளவுக்கு வாக்கு சதவீதம் உயர்த்தி மக்களோட மக்களா நிற்கும் போது ஈஸியா கிடைக்கல. ஆனா மக்கள் அந்த அளவுக்கு இவரை விரும்புறதுக்கு காரணம் என்னன்னா, அவர் அந்த அளவுக்கு அவர் அவங்களோட மக்களா இணங்கி இருக்கிறது தான் நம்ம கவனிக்கிறோம். இப்போ இன்னைக்கு விஜய் அவர்கள் நேத்து மாநாடு நடந்தது, இவருக்கு என்ன இருக்கு அப்படிங்கிறது நம்ம ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா இன்னைக்கு வந்து ரசிகர் இருக்காங்கங்கிற ஒரே ஒரு போர்வை தான் இவருக்கு இருக்கு. அன்னைக்கு முதல் மாநாடு ஆனாலும் சரி, இன்னைக்கு ஆனாலும் சரி, இதை தாண்டி வெளியே வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். மக்களோட மக்களா நின்று ஏதாவது ஒண்ணு பண்ணியிருக்காரா அப்படின்னு கவனிக்கணும். ஏன்னா மத்திய அரசை எதிர்க்கிறாரு. இந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நம்ம பேசணும். ஏன்னா மத்திய அரசை வந்து எதுக்காக போராடணும், தமிழகத்துக்கு வந்து எதுவுமே செய்யலைங்கிற ஒரு சில விஷயங்களை இவர் சொல்றாரு. இங்க மெட்ரோ ரயில்ல இருந்து வந்தே பாரத் திட்டம் ஆனாலும் சரி, ஸ்மார்ட் சிட்டி ஆனாலும் சரி, எல்லாம் எந்த ஒரு திட்டம் மத்திய அரசுல இருந்தாலும் கூட முதல்ல தமிழக அரசுக்கு தான் வரும்னு நம்ம கவனிக்கணும். ஏன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருக்கிறாரு, என்ன ஒரு திட்டம் வந்தாலும் அடுத்தது பிரதம மந்திரிஜி நீங்க அடுத்த திட்டம் எங்களுக்கு தான் கண்டிப்பா அப்படின்னு சொன்னதெல்லாம் உண்மையா டேட்டாவில் இருக்கு. இதுக்கு முன்னாடி நன்றி சொல்றதும் எல்லாமே இன்னைக்கு இருந்துட்டு தான் இருக்கு. ஏதோ அரசியலுக்காக எதிர்க்கிறாங்களே ஒழியா எல்லாம் ஏ டு ஜெட் டேட்டா வச்சுட்டு தான் இருக்காங்க. இதே கச்சத்தீவு விஜய் அவர்கள் சொல்றாரு, கச்சத்தீவு யாரு தாரவாத்து கொடுத்தது, எந்த பீரியட்ல, இவர் ஏன் காங்கிரஸ் விமர்சனமே பண்றதில்ல, நிறைய கேள்விகள் இன்னைக்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி அத்தனை மீனவர்கள் இறந்தாங்க, எட்நூறுக்கு மேல நிறைய பேர் இறந்திருந்தாங்க, டேட்டா இருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் மோடிஜி வந்ததுக்கு அப்புறம் அஞ்சு மீனவர்கள், தமிழக மீனவர்கள் ராமேஸ்வரத்தை சேர்ந்தவங்க வந்து அதாவது ஆயுள் தண்டனை தூக்கு தண்டனை கைதிகள் விடுவிக்கிறாங்க. மோடிஜி வந்த உடனே முதல் கையெழுத்து அதுதான். ஆனா இதெல்லாம் யாரும் பேசுறது இல்லை. ஏதோ ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் ஒரு மரணம் ஏதோ நடந்திருக்கிறதா சொல்றாங்க. அதுவும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் போய் அங்க அவங்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சு வந்ததா சில டேட்டா சொல்றாங்க. ஆனா இதை தாண்டி நீட்டு நீட்டு யார் கொண்டு வந்தது? இதெல்லாம் பேசணுமா வேணாமா? எதுவுமே இல்லை. எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் காங்கிரஸ் திமுக இருந்திருக்கு. ஆனா காங்கிரஸ் பத்தி எதுவுமே விமர்சனம் சொல்றதில்ல. இக்கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு இவர் சொல்றாரு. என்ன கொள்கை? என்ன கொள்கையால நீங்க எதிர்க்கிறீங்க? என்னோட கொள்கை இது, நான் இதை எதிர்க்கிறேன், அதுல என்ன முரண்பாடு? கொள்கையை சொன்னாதானே அந்த முரண்பாடு என்ன ஏதுன்னு பார்த்து நம்ம சொல்ல முடியும். ஆனா எதுவுமே இவர் பண்ணாம அப்படியே வந்து ஏதோ ஒரு நான் சிங்கம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஏதோ ஒரு விமர்சனம் பண்ணிட்டு போறது வந்து விசில் அடிக்கலாம். ஆனா இதெல்லாம் எடுபடாதுன்னு தான் நம்ம கவனிக்கணும். ஏன்னா அரசியல் வர்றவங்க வந்து ஏதாவது ஒரு கஷ்டப்படணும், மக்களோட மக்களா நின்று கஷ்டப்படணும். நேற்று ஆறு மணிக்கு மீட்டிங் முடிச்சிட்டீங்க, பத்து மணில இருந்து தொண்டர்கள் வந்தாங்க, ஆறு மணிக்கு முடிச்சிட்டீங்க. ஆறு மணிக்கு மேல ஏன் நீங்க இருக்கல? நிறைய கேள்விகள் இன்னைக்கு சமூக வலைத்தளத்துல வந்துட்டு இருக்கு. ஆறு மணிக்கு மேல நீங்க ஏன் ஏன் நிக்கிறதில்ல, மாநாடுக்கெல்லாம் வர்றதில்ல, ஏன் வெளியில வர்றதில்ல? நிறைய கேள்விகள் இருக்கு. அதுக்குள்ளாரெல்லாம் நம்ம போக விரும்பல. ஆனா இருந்தாலும் கூட இவர் வந்து பாருங்க, <clears throat> Periyar அப்படின்னு சொல்லி திமுகவுல இருந்து கொஞ்சம் ஓட்டு, திகாவில இருந்து ஓட்டு வாங்குறாரு, காங்கிரஸ்ல இருந்து ஓட்டு வாங்குறதுக்கு காமராஜ் பிடிக்கிறாரு. நிறைய இன்னைக்கு வந்து அதே தேமுதிகவுல இருந்து விஜயகாந்த் பிடிக்கிறாரு, அதிமுக ஓட்டை பிரிக்கிறதுக்காக எம்ஜிஆரை பிடிக்கிறாரு. ஏன் திமுகவுல இருந்து ஏதாவது எம்ஜி கருணாநிதி போட்டா கூட போடுங்களேன். இப்ப என்ன யாரு உங்களை வேணான்னு சொன்னது? ஆனா நோகாம நோன்பு கொண்டாடுறது இதுதான் போல இருக்கு. எதுவுமே நான் கஷ்டப்பட மாட்டேன், நான் சிங்கம், நான் இங்கிருந்து கர்ஜனை பண்ணான்னா எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் போகும், அந்த அதே மாதிரி தான் நான் அப்படின்னு சொல்லிட்டு வீர வசனம் எல்லாம் சினிமாக்கு ஓகே, இங்கெல்லாம் எதுவுமே எடுபடாதுன்னு தான் நம்ம கவனிக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி சிரஞ்சீவி இன்னைக்கெல்லாம் ஆந்திராவில எல்லாம் பார்த்தாங்கன்னா நிறைய பேர் சினிமா நடிகர்னு போய் வரலாறை பார்க்கணும். ஏன்னா அவங்க எல்லாம் காணாம போயிருக்காங்க இன்னைக்கு. ஆனா வாங்க, நீங்க யாரும் வேணான்னு சொல்லலை. இன்னைக்கு வந்து மக்களோட மக்களா நின்னுங்க, மக் மக்களோட பேசுங்க, நீங்க வந்து முன்னாடி பாருங்க. ஏன்னா தொண்டர்கள் வந்து டிஸ்டன்ஸே வச்சுட்டு இருக்க கூடாது. ராடு வச்சு கிரீஸ் தேய்ச்சி தொண்டர்களை வந்து டிஸ்டன்ஸாவே வச்சுட்டு இருக்க கூடாது. கொஞ்சம் அரவணைச்சு பாருங்க, அவங்க கூட பேசுங்க, என்ன ஏதுன்னு கேளுங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படின்னு நம்ம கவனிக்கணும். இதை தாண்டி அவர் அவர்னால சில கிளாரிட்டி இன்னைக்கு வருது. அதாவது அவருக்கு கிளாரிட்டி இல்லை, சில மக்களுக்கு கிளாரிட்டி வருது. ஏன்னா முந்தி வந்து ஏதோ டெஸ்ட் மேட்ச்சு மேட்சுன்னு பார்த்த பசங்க வந்து அரசியல் என்னங்கிறது அப்படியே முன்னாடி வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலயும் கூட நம்ம அண்ணன் விஜய் அவர்கள் நல்லாதான் பேசுறாரா என்ன பேசுறாருன்னு கவனிக்கிறாங்க. இன்னைக்கு நீட்டுன்னு சொல்றாங்களே அண்ணா, நீட்டு வந்து இந்த மாதிரி காங்கிரஸ் பீரியட்ல அது உச்ச நீதிமன்றத்துல இருக்கேன் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி கச்சத்தீவா இல்ல அது காங்கிரஸ் பீரியட்ல டிஎம்கே அவங்க ரெண்டு பேரும் தார வார்த்து கொடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்களே, அப்ப நீங்க என்னதான் எதிர்க்கிறீங்க அப்படின்ற மாதிரி மக்களுக்கு அந்த கிளாரிட்டி கிடைக்குது. இந்த மாதிரி அவர் கிளறி விடும்போது தான் அதுக்கான பதில் வந்து நிறைய இன்னைக்கு சமூக வலைத்தளத்துல வந்துட்டு இருக்கு. அதுக்கான பதில் புரிதல் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறது நம்ம கவனிக்கிறோம். இதை தாண்டி எடப்பாடி பழனிசாமி அவர்களும் டிஎம்கே தரப்புலையும் இவரை மதிக்கவே இல்லைன்னு தான் பார்க்கணும். ஏன்னா இவர் என்னதான் பேசி என்ன நானும் ஹீரோ, நானும் ரவுடிதான், நானும் ரவுடிதான்ற மாதிரி இன்னைக்கு இருக்கு. ஏன்னா ஏதாவது அவரோட பேச்சுக்கு ஏதாவது ஒரு டைரக்டா விஜய்ங்கிற பேச்சு அடிபட்டு யாருமே விமர்சனம் எதிராக வைக்கல, ஒரு பொருட்டாவே படத்துல இருந்தா நம்ம கவனிக்கணும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவரும் ஒரு பெருசா கொடுக்கல, திமுகவும் பெருசா கொடுக்கல. ஆனா இதெல்லாம் நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லும்போது, நானும் அரசியல்வாதி தான் சொல்லும்போது ஒரு தாக்கம் இருக்கணும் இல்லை? இது எந்த ஒரு தாக்கமும் இல்லை. தாக்கம்லாம் எங்க இருக்குன்னா, அதாவது வந்தவங்க தண்ணி கொடுக்கல, சேரை உடைச்சிட்டாங்க, கேரளாவில இருந்து சேர் கொடுத்தாங்க, இப்ப கேரளாவில இருந்து கொடுக்க மாட்டாங்க, அடுத்தது ஆந்திராவில இருந்து கொடுக்குறாங்க போல இருக்கு, உங்களுக்கு சேரை, அதாவது இந்தியாவிலேயே உங்களுக்கு சேர் இல்லை அப்படின்ற அளவுக்கு தான் பேசப்பட்டு அதுதான் தாக்கமாயிட்டு இருக்கே ஒழிய உங்களுக்கான வேற எந்த ஒரு தாக்கமும் இன்னைக்கு இல்லைன்னு நம்ம கவனிக்கணும். இன்னும் சிறுபான்மையருக்கு வந்து எதிரான மத்திய அரசுன்னு பேசுறாங்க. எல்லாம் நிறைய நான் பார்க்கலாமே, ட்ரிபிள் தலாக்கா இதெல்லாம் நிறைய இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து நிறைய அவங்க தான் கேஸ் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஆதரவாக தான் நரேந்திர மோடி அரசுல அந்த திட்டங்கள் எல்லாம் வந்திருக்கு, சட்டங்கள் எல்லாம். யாருமே இஸ்லாமியர் வச்சு இவங்க அரசியல் செய்யலாம், ஆனா இஸ்லாமியர்கள் வந்து மோடிஜி வந்து கொண்டாடிட்டு தான் இருக்காங்க இன்னைக்கு நிறைய. இன்னைக்கு இதை பத்தி நிறைய பேசிட்டே போகலாம். ஏன்னா இவருக்கு ஏன் இந்த அளவுக்கு நம்ம பதில் கொடுக்கணும்னா, கஷ்டப்படாம கிடைக்குங்கிற இந்த மனப்பான்மை பாருங்க இவருக்கு. அதாவது நான் எதுவுமே செய்ய மாட்டேன், அதாவது தலைவர்கள் பேரை வச்சு நான் வந்து அரசியலுக்கு வந்துடுறேன் அப்படிங்கிற இந்த ஒரு மனசு இருக்கு பாருங்க. இது வந்து யாருமே ஜெயிக்க முடியாது. ரசிகர்கள் கூட்டம் அவங்க விடிஞ்ச, அதாவது இன்னைக்கு வந்தாங்க, செல்ஃபி எடுத்தாங்க, போயிட்டாங்க, அவங்கள அவ்வளவுதான். இதே அஜித் கூடனாலும் இதை விட டபுளா வரும். அப்ப அவர் அரசியல்வாதி அப்படின்னு சொல்லிடலாமா? அப்படி இல்லை. இதனாலதான் இதெல்லாம் அந்த ரசிகர் கூட்டத்தை தெரிஞ்சுதான் அஜித் குமார் எல்லாம் வெளியிலேயே வர்றதில்லை. ஏன்னா அது கூட்டம், அது நாலேஜ் இருக்கிற கூட்டமா இருந்தோம்னா எப்படி இருக்குன்னா, நீங்க முருகன் மாநாடு பாருங்க, அந்த கூட்டம் எப்படி இருக்குன்னு கவனிங்க. அந்த இடத்துல வந்து மக்கள் எப்படி இருக்காங்க, மக்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் எப்படி ஒரு ஆஹ் உறுதுணையா இருக்காங்கிறத முருகன் மாநாடு பாருங்க. தண்ணி இல்லைங்கிற ஒரு பிரச்சனை வராது, டாய்லெட்டுக்கு பிரச்சனை வராது, சாப்பாடுக்கு இல்லைங்கிற பிரச்சனை வராது, தள்ளுமுள்ளு இருக்காது, சேர் உடையாது, அவ்வளோ சுத்தமா இருக்கும். அதாவது நான் மாநாடு நடத்தின அந்த தடையுமே இருக்காது முடிஞ்ச பிற்பாடு. அந்த அளவுக்கு நடத்துறாங்க. அதெல்லாம் பார்த்து நீங்க மெதுவா கத்துட்டு வாங்க. நீங்க ஒன்னா வந்து மத்த எல்லா பத்தி மற்றவர்கள் எல்லாம் எப்படி அரசியல் பண்றாங்க அப்படிங்கறது எல்லாம் கத்துட்டு வந்தா அதை ஏதாவது விமர்சனம் பண்ணலாம். குறிப்பா இன்னைக்கு இதெல்லாம் பார்த்துதான் அண்ணாமலை அவர்கள் எல்லாம் ஒரு விஷயத்த தெரிஞ்சிருக்கிறாரு. அதாவது மக்களோட மக்களா நிற்காம இங்க அரசியல்ல நிலைக்க முடியாதுன்னு தான் கவனிச்சாரு. சும்மா அறிக்கை விடுறது இதெல்லாம் வந்து எதுக்குமே உதவாது. மக்களோட நின்னா மட்டும்தான், மக்களோட நின்று மக்களோட குறைகளை கேட்டு வந்தா மட்டும்தான் அரசியல்ல நிலைக்க முடியுங்கிறது உணர்ந்திருக்கிறாருன்னு நம்ம கவனிக்கணும்.
மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன்.